ஹோட்டல் சுவையில் பூரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுசும் பாருங்கள். பார்த்து எப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பும் டிப்ஸோட ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கிடைக்குங்க. பூரி வந்து சிலவங்களுக்கு வந்து வத்தி வத்தி போகும், பூரி வந்து கரெக்டாகவே வராது. அவங்களுக்குலாம் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. எவ்வளோ soft ஆக இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு கிழங்கு மசாலா வச்சு பண்ணி சாப்பிட்லாம், சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் கிழங்கு மசாலா வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஹோட்டல் சுவையில் பூரி பண்ண போகிறாங்க. முனியாண்டி விலாஸில் ஹோட்டலில் வந்து பூரி ரொம்ப ஃபேமஸுங்க. அந்த மாதிரி இன்றைக்கி பூரி பண்ண போகிறேன். மாஸ்டர் சொன்ன டிப்ஸ் தான் எனக்கு ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கங்க, ரொம்ப நல்லா வரும். சிலவங்களுக்கு வந்து எவ்வளோ தான் தட்டி போட்டாலும் சரி உப்பி வரும், அப்புறமா வந்து அப்படியே அமுங்கிருங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பூரி பண்ணுறதுக்கு இந்த பவுலுக்கு ஒரு பவுல் மைதா மாவுங்க, மூணு பவுல் கோதுமை மாவு எடுத்துருக்கேன். மூணு பவுல் கோதுமை மாவு எடுத்தீங்கன்னா ஒரு பவுல் மைதா மாவு எடுத்துடணும். அதே மாதிரி ஒரு கிலோ கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ கோதுமை மாவு ஆசீர்வாத ஆட்டா எடுத்துக்கோங்க. கால் கிலோ மைதா மாவுங்க போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூரி வந்து ஹோட்டல் சுவையில் கிடைக்கும். ஹோட்டல்லாம் இந்த மாதிரி தான் சீக்ரெட்டாக பண்ணுவாங்க, அதை யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப நல்லா வரும். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி கல்லையும் போட்டு பண்ணலாங்க. கல்லை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, ஹோட்டல்லலாம் இந்த மாதிரி பெரிய கல்லில் தான் பண்ணுவாங்க. கல்லை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கல்லில் தட்டி நம்ம ரெண்டு மூணு பொருள் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி தான் பிசையணும். அது இல்லைன்னா இந்த மாதிரி அகலமான பேஷன் வச்சுக்கோங்க. இந்த பேஷனில் வச்சு நம்ம பிசையணுங்க. பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு இழுத்து பிசைகிறதுக்கு easy ஆக இருக்கும். அன்றைக்கி கல்லில் தான் போட்டு பிசைய போகிறேன். பிசைஞ்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மூணு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். நாலு கப்பு மாவு ஆயிட்டு இப்போ இதை கல்லில் போட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு பூரி வந்து. இதே அளவுகளோட பண்ணுங்கள். வாங்க பிசையலாம் மாவை.
பூரி பண்ணுறதுக்கு மாவை சேர்த்து வச்சாச்சு. இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மாவை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நடுசில் ஒரு பண்ணை மாதிரி பிடிச்சிக்கணுங்க. ஒரு பண்ணை மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதில் வந்து சீனி ஒரு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணணும். உப்பு மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய்ங்க. இதில் தண்ணியை விட்டு நம்ம நல்லா சீனி உப்பெல்லாம் கரையிறதுலையும் மிக்ஸ் பண்ணிடணும்.
சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா பூரி வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சீனி நல்லா கரைஞ்சிருச்சு. மாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையக்கூடாது, கொஞ்சம் ஹார்டாக பிசையணும். பிசைஞ்சால் தான் எண்ணெய் வராது உங்களுக்கு. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். எண்ணெய் குடிக்காமல் வரணுன்னா கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சிங்கன்னா நம்ம பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கும்போது சாஃப்டாகிருங்க மாவு வந்து. எண்ணெய் ஒரு சொட்டு கூட குடிக்காது. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும் கடாயில். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைங்க. அப்படியே உங்களுக்கு தண்ணி அதிகமாகிட்டுனா கூட கொஞ்சம் மாவு போட்டு பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி இழுத்து பிசையணுங்க. எவ்வளோ ஹார்டாக இருக்குது பாருங்கள் மாவு. நம்ம போடும்போது சாஃப்டாயிரும். மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கனால ரப்பர் மாதிரி இருக்கும்னு நினைக்காதீங்க. பூரி வந்து ரொம்ப soft ஆக இருக்குங்க. லாஸ்ட்டில் நம்ம போடும்போது ஒரு மாவு ஆட் பண்ண போகிறேன். அந்த மாவை ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக கிடைக்குங்க பூரி வந்து. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சிங்கன்னா சீக்கிரம் ஊறிடும் மாவு வந்து. இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. கொஞ்சோண்டு மேலே எண்ணெய் தடவிட்டு ஒரு ஈர துணியை போட்டு முடிக்கங்க, காட்டன் துணி. அது இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரை வச்சு கவர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பேக் பண்ணியாச்சு. அப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள் மாவு. நல்லா soft ஆகவும் ஆயிடுச்சு. அப்படியே ரேஸாக தட்டி கொடுத்து நம்ம கட் பண்ணி எடுக்கணுங்க. கையை கொண்டு பிச்சு எடுத்திங்கன்னா அங்கங்கே வெடிப்பு விழும். அதனால் கத்தியை கொண்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெடிப்பு விழுந்துச்சுன்னா அங்கங்கே திட்டு திட்டாக விழுங்க, ஒன்று போல் கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா ஒன்று போல் கிடைக்கும் உங்களுக்கு. இதை வந்து நம்ம எந்த சைஸு தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னதாக வேணும்னா சின்னதாக எடுத்துக்கோங்க. இது நான் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். தேய்க்கும் போது கொஞ்சம் பெருசாக வரும்.
நம்ம நார்மலாக பூரி போடும்போது மைதா மாவில் கோதுமை மாவில் புரட்டி எடுத்தாச்சுன்னா அந்த மாவு பூரா அடியில் போய் எண்ணெய் கலர் சேஞ்ச் ஆயிருங்க. இப்போ நான் ஆட் பண்ணுற மாவை நீங்கள் போட்டு தேய்ச்சிங்கன்னா எண்ணெயில் எண்ணெய் கலர் வந்து சேஞ்சே ஆகாது, சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி தேய்ங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணுங்க. எல்லா உருண்டையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது தேய்க்கிறதுக்கு வந்து மாவு வந்து சீக்ரெட்டுங்க. இது வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு வச்சு தான் தேய்ப்போம். அப்படி தேய்க்கக்கூடாது. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு தேய்க்கணுங்க. பூரிக்குன்னே தேய்க்கிறதுக்கு கடையில் தனியாக மாவு கிடைக்கும். ஹோட்டல்லலாம் அதான் யூஸ் பண்ணுவாங்க. இல்லாட்டி நீங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்ததுன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு தேய்ங்க, நல்லா soft வரும். நம்ம எந்த அளவுக்கு பெருசாக தேய்க்கணுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கிட்டே இருக்கலாங்க. ரொம்ப நைஸாக வரும். சப்பாத்தி போட்டாலும் நீங்கள் இந்த மாவு போட்டு பெரட்டி தேய்ங்க. எவ்வளோ நைஸாக தேய்க்கணுமோ அவ்வளோ நைஸாக தேய்க்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது நம்ம பிளேட்டில் தேய்ச்சி நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சாச்சுன்னா காயவே செய்யாது, ஒட்டவும் செய்யாதுங்க. நம்மட்டில் சின்ன பாத்திரத்தில் நம்ம பூரி போட்டு எடுக்கனால ஓரளவுக்கு இந்த அளவுக்கு தேய்ச்சா போதும். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக அடுக்கி வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு பூரி போடும்போது அடியில் இருக்க பூரி மாவை எடுக்கணுங்க. எடுத்து போடணும், மேலே இருக்கிறத எடுக்கக்கூடாது. அடியில் இருக்கிறத போட்டு எடுங்க. எவ்வளோ அழகாக உப்பி வருது பாருங்கள். வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அடுப்பும் ஸ்பீடாக எரியணும், ஸ்லோவாக எரியக்கூடாது. ஸ்பீடாக வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும் பூரி மாவு போடும்போது. அப்போ தான் போட்டோன்னா நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணுங்கள். பூரி வந்து உங்களுக்கும் அழகாக கிடைக்குங்க. மிச்சம் இருக்க மாவையும் பூரி போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சுங்க. சூப்பரான பூரி ரெடி. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இது காலையில் போட்டது ஈவினிங் வரைக்கும் அப்படியே இருக்கும். எவ்வளோ உப்பெல்லாம் இருக்குது பாருங்கள். soft ஆகவும் இருக்குங்க. நல்லா பஞ்சு மாதிரி soft ஆக இருக்கும். தனி மைதா மாவில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரப்பர் மாதிரி வரும். கோதுமை மாவு மூணு பங்கு போட்டு மைதா மாவு ஒரு பங்கு போட்டு பண்ணுங்கள். சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு.
எண்ணெயே இல்லை பாருங்கள், ஒரு சொட்டு எண்ணெய் கிடையாது. பூரி கிழங்கு மசாலா வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் பூரி மசாலா வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.